வணக்கம், நான் Suba Veerapandian. சிறு துளி பெரு வெள்ளம், சிறு பொறி பெருந்தீ என்று சொல்லுவார்கள். இதற்கு வரலாற்றிலும் பல சான்றுகள் உண்டு. எங்கோ ஓரிடத்தில் நடந்த ஒரு சின்ன நிகழ்ச்சி மிக பெரியதாக நாடு முழுவதும் பற்றி கொள்வதுண்டு. 1960களில் அமெரிக்காவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம் இப்படித்தான் ஒரு சின்ன தேநீர் கடையில் தொடங்கிற்று. அமெரிக்காவினுடைய வட கரோலினா மாநிலத்தில் கிரீன்ஸ்பரோ என்கிற ஒரு நகரத்தில் 4 ஆப்பிரிக்க அமெரிக்க மாணவர்கள், அதாவது கருப்பு இனத்தை சார்ந்த அந்த மாணவர்கள் அமர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். தேநீர் கேட்டார்கள். அந்த தேநீர் கடைக்காரர், உங்களுக்கெல்லாம் என் கடையில் கொடுக்க முடியாது என்று சொன்னார். ஏன், நாங்கள் சும்மாவா கேட்கிறோம், டாலர் கொடுக்கிறோம் இல்லையா என்றான். உன் டாலரை நீயே வைத்துக்கொள், நான் உங்களுக்கு தேநீர் தர முடியாது என்று அந்த தேநீர் கடைக்காரர் சொன்ன அந்த நிமிடத்தில் அவர்கள், நீ தேநீர் தருகிற வரையில் இந்த கடையை விட்டு நகர மாட்டோம் என்றார்கள். அது கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்கள் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமுமாக ஆகி பிறகு அடுத்தடுத்த ஊர்களுக்கு பரவி ஒரு மாதத்தில் 89 நகரங்களில் மிகப்பெரிய மாணவர்களின் போராட்டம் தொடங்கிற்று. ஆம், அந்த சிறு பொறிதான் பெருந்தீயாக மாறியது.